நடிகர் விஜயுடைய திருமண புகைப்படத்தை நீங்க பார்த்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் தற்போது தனக்கென மாபெரும் ஒரு ரசிகர் பட்டாளத்தையே தன் பக்கம் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல். இவர் கடைசியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக கோட் திரைப்படத்திலும் நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் பதிவு செய்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜயுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதில் கீர்த்தி சுரேஷ் மற்றும் சமந்தா கதாநாயகர்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருந்தது. ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் சினிமா என விஜய் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நிலையிலே அவருடைய மாமனார் மற்றும் மாமியாரின் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. விஜய் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கீதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். தற்போது இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்நிலையில் விஜயின் மாமனார் மற்றும் மாமியாருக்கும் அவருடைய திரும திருமண புகைப்படம் ஒன்று இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் விஜயோடைய திருமண புகைப்படமா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்குனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.